வந்துட்டாயா, வந்துட்டாயா, கழுகுக்கு மூக்கு வருத்த மாதிரி வந்துட்டாயா.
அன்பு தமிழ் மக்களே வணக்கம். 80% ஹிஸ்புல்லாக்களின் மிசைல் விடும் கேப்பபிலிட்டியை நாங்கள் முறியடித்து விட்டோம் என்று டிவியில் நேத்தன்யாகு முழங்கியதை கேட்ட ஹிஸ்புல்லாக்களுக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துடுச்சு. உடனே மண்ணுக்கடியில் புதைச்சி வச்சிருந்த மிசைல்களை தோண்டி எடுத்து, எங்களுக்கு இன்னும் உயிர் இருக்குடா, இன்னும் நாங்கள் சாகலை அப்படின்னு அவைகளை வானத்தில் விட்டார்கள். எய்தவனிற்கு அம்பை நோவானேன் என்று இஸ்ரேல் ஒரு 200 மிசைல்களை நேற்று ஈரானுக்கு அனுப்பியது. இதை சற்றும் எதிர்பார்க்காத ஈரான் வழக்கம் போல பைனாகுலரை வச்சு வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதைத்தானே அவர்களால் செய்ய முடியும். ஹிஸ்புல்லாவை இஸ்ரேல் மேலே ராக்கெட் விட அனுப்பிய அந்த கிழவனைத்தானே நாம தாக்கணும், அதுதானே நியாயம். அவனுடைய மிலிட்டரி டார்கெட்டுகள் இனிதே தாக்கி அழிக்கப்பட்டன. அதே நேரம் பெய்ரூட்டில் உள்ள மிசைல் பலசரக்கு கடையையும் தாக்கி அழிக்கப்பட்டது. அவைகள் காயலாங்கடைகளாக மாற்றி அமைக்கப்பட்டன. ஒரே நேரத்தில் சிரியா, லெபனான், ஈரான் என்று எப்படியா இந்த இஸ்ரேலால் தாக்க முடிகிறது? இஸ்ரேலினுடைய எக்கானமி இத்தனை போர்களை நடத்தியும் கீழே விழாமல் அப்படியே இருப்பதன் மர்மம் தான் என்ன என்று இந்த மர்மதேச நாடுகள் முழிக்கின்றன. இந்த மூன்று நாடுகளிடம் உள்ள ஆயுத கிடங்கை தாக்கி அழிப்போம் என்று இஸ்ரேல் கூறினால் அதற்கு என்ன அர்த்தம்? உங்க நாட்டுக்குள்ள மொசாது என்ற சாது வந்துட்டு போயிருக்கான் அப்படின்னு அர்த்தம். அங்குள்ள ஆயுத கிடங்கள் இருக்கும் இடத்தை அறிந்து கொண்டு போயிருக்கான்னு அர்த்தம். நாங்கள் ஹிஸ்புல்லைகளை மட்டும் கொல்லுவோம், நீங்கள் அவர்களை பொதுமக்கள் செத்ததாக அந்த லிஸ்டில் சேர்த்து விட வேண்டும். ஓகேயா? இஸ்ரேல் மேல் ஏவப்பட்ட மிசைல்கள் எந்த நாட்டில் தயாரிக்கப்பட்டதோ அந்த நாட்டையும் நாங்கள் தாக்குவோம். அப்படித்தான் சிரியாவையும் தாக்கினோம். சிரியாவில் நிறைய ஆயுத தொழிற்சாலைகள் இருப்பதை கண்டுபிடித்து விட்டோம். அவைகளுக்கு குறிவைத்து கூட்டல் மார்க்கு போட்டு வைத்து விட்டோம். நாங்கள் விடும் ஏவுகணைகள் நீங்கள் அடுக்கி வைத்திருக்கும் ஏவுகணைகளை எரிய வைத்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியுமா? PIJ terrorist குரூப்புடன் ஹிஸ்புல்லா சகவாசம் வைத்தால் ரெண்டு பேரும் அழிவதை யாராலும் தடுக்க முடியாது. சிரியாவுக்கு நாங்கள் பலமுறை வார்னிங் கொடுத்தாச்சு, அவன் கேட்கல. எந்த நடவடிக்கையும் அவர்கள் எடுத்த மாதிரியே தெரியல. எனவே அவங்களையும் அனாதை பணம் லிஸ்டில் சேர்த்து விடுவது என்று முடிவெடுக்கப்பட்டு விட்டது. ஏதோ நம்மளால் முடிஞ்சது. இஸ்ரேலை தாக்குவது சிரியாவில் தயாரான ஏவுகணை தான் என்று நாங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறோம் தெரியுமா? இஸ்ரேலிய மக்களை அது தாக்கவில்லை, ஆனால் அது சிரியா நாட்டு ஏவுகணை தான். அவனுக்கு தயாரிக்கிற ஏவுகணை தான் இப்படி குறி தப்பி போகும்.
It is so simple as that. வடக்கு இஸ்ரேலை தாக்கிய சிரியா மேடு ஏவுகணைகளை உபயோகிச்சா நாங்கள் எங்கள் பொட்டு வெடியை உபயோகிக்க வேண்டிய வரும். ஜாக்கிரதையாக இருந்துக்கிடுங்க. எங்களை பொறுத்தவரை Syria, Lebanon, Iran, Iraq, Yemen எல்லாம் தொட்டுவிடும் தூரம்தான். சிரியா, ஈரான், லெபனான் என்ற எந்த நாடு இஸ்ரேலை தாக்குவதாக இருந்தாலும் அவர்கள் நாட்டில் புல்டோசர், ஜேசிபி இயந்திரங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிகாதிகள் இனி தங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய முடிவுகளை எடுக்கட்டும். சாவும் வாழ்வும் நீங்கள் எடுக்கும் முடிவில்தான் உள்ளது. எங்க கையில எதுவுமே இல்லை. துட்டை வாங்கிட்டு டாஸ்மாக்கு போறதோட சரி. ஆயுத பூஜைக்கு மட்டும் விமானங்களை தொடச்சி பூஜை பண்ணுகிற ஆட்கள் நாங்க இல்லை. சிரியாவில் கட்டடங்கள் விழுவது, மனித உடல்கள் விழுவது எல்லாம் எங்க கையில இல்லை. முடிவெடுக்கும் உங்க கையில தான் அது உள்ளது. லெபனானில் மக்கள் குடியிருப்புகளுக்கு மத்தியில் உங்கள் ஆயுத கிடங்கை அமைத்துள்ளீர்கள். அவற்றை இஸ்ரேல் தாக்கினால் பொதுமக்கள் சாவதை எங்களாலும் தவிர்க்க முடியாது. அதை பற்றி இஸ்ரேல் கவலை கொள்ளாது. இஸ்ரேலியனை கொல்லுவதை தடுக்காமல் இருப்பவனும் தண்டனைக்கு உரியவன் தானே, தண்டிக்கப்பட வேண்டியவன் தானே. லெபனானுக்கு எவ்வளவு பட்டாலும் தெரியாது. இலவசமாக சாவது அவங்களோட வழக்கம். நிறைய பேர் ஒவ்வொரு போரிலும் சாகிறார்கள். இத்தனைக்கும் செத்தா 10 லட்சம் கூட கிடைக்காது. எதுக்கு சாகிறார்கள் என்று அவர்களுக்கும் தெரியாது. எல்லோரும் சாகுறாங்க, நானும் சாகுறேன். நல்ல பாலிசி தான், நல்ல கூமுட்டைகளாக வந்து வாச்சிருக்காங்க. வடக்கு இஸ்ரேலிலிருந்து 60,000 இஸ்ரேலிய மக்கள் தங்கள் இடத்தை காலி பண்ணிவிட்டு பாதுகாப்பான பதுங்கு குழிகளுக்குள் சென்று விட்டார்கள். அவர்கள் திரும்பும் வரை எங்களது யுத்தம் தொடரும். அதனால் இஸ்ரேலும் கவலைப்படாமல் பதில் தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டது. அவர்களை மறுபடியும் அங்கு குடியமர்த்தும் வரை போரும் ஓயாது. லெபனானில் விமானங்கள் பறக்கும் சப்தம் கேட்கவே கேட்காது. ஆனால் குண்டுகள் மட்டும் குறி தவறாமல் இலக்கை தாக்கும். தாக்குறவன் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இஸ்ரேல் விமானப்படை ஒரு மாயாவி போலத்தான் செயல்படுவான். எதிராளி யார் என்று எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்களாக இஸ்ரேல் தாக்கிட்டான்னு சொல்ல வேண்டியதுதான். மர்ம தேசத்துக்காரங்களா இப்படி மர்மமாகத்தான் தாக்கணும். இதுவரை 300க்கும் மேற்பட்ட இலக்குகளை இஸ்ரேல் இராணுவம் தாக்கி அழித்துள்ளது. இன்னும் அழிக்க வேண்டியது நிறைய பாக்கி இருக்கு. மொசாத் லிஸ்ட்டு வர வர அவைகள் படிப்படியாக நிறைவேற்றப்படும். அதுவரை கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிடுங்க. இப்போ ஹிஸ்புல்லாக்கள் அமெரிக்கா கொண்டு வந்த சீஸ்ஃபயர் ப்ரொபோசலை எப்படியாவது நிறைவேற்றணும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறார்கள். புங்கைநல்லூர் மாரியம்மன் கோவிலில் மொட்டையடித்து அலகு குத்தி கொள்ளுகிறோம் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்களாம். ஹமாசுகள் ஒருபடி மேலே போய் அன்னபூரணி கோவிலில் போய் அங்க பிரதர்ஷனம் செய்கிறோம் என்று வேண்டிக் கொண்டிருக்கிறார்களாம்.
எப்படியாவது இஸ்ரேலை தாக்குவதை நிறுத்தினா போதும்பா என்று இருக்கிறதாம் அவர்களுக்கு. ஹூத்தீசுகள் பாடு இன்னும் மோசம். டொனால்டு ட்ரம்ப் முன்னால் போய் இனி அமெரிக்க கப்பல்களை குண்டு வீசி தாக்க மாட்டோம் என்று 100 தோப்புகரணம் போட தயாராக இருக்கிறார்களாம். இதற்கிடையில் இஸ்ரேல் ஈரானில் உள்ள டெலிகான் 2 என்ற நியூக்ளியர் காம்போனண்டை வெற்றிகரமாக தாக்கி அழித்து விட்டார்கள். அதை தாக்கி அழிக்கும் போது ஈரானால் வெறும் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடிந்தது. எல்லா இஸ்ரேலிய போர் விமானங்களும் ஈரானை விட்டு தாண்டி விட்டது என்று உறுதிப்படுத்தி கொண்ட பின் தான் ஈரானிய இராணுவ மந்திரி வீராப்பா அறிக்கையெல்லாம் வாசிக்க முடிந்தது. வாய்கிளிய சவடால் எல்லாம் விட முடிந்தது. சரணடையும் ஹிஸ்புல்லா வீரர்களை வெறும் ஜட்டியோட குத்த வச்சு உட்கார வைக்கக்கூடாது. அதை போட்டோ பிடிச்சி சமூக வலைதளங்களில் வெளியிடக்கூடாது. அதை வச்சு சோசியல் மீடியாவில் கேவலப்படுத்தக்கூடாது என்பதுதான் சீஸ்ஃபயர் உடன்படிக்கையில் ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்களின் முக்கிய கோரிக்கையாம். சொன்ன பேச்சு கேட்காத ஹமாஸுகள் இனி கத்தாருக்குள் வரக்கூடாது, கத்தாரை விட்டு வெளியேற வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாம். 2012 அடக்க ஒடுக்கமாக இருந்ததால் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண அனுமதி கொடுத்தோம். ஹமாஸ் இப்போ தரதலைகளாக அலைஞ்சிக்கிட்டே இருக்கு, சொன்ன பேச்சு கேட்கறது இல்லை. எங்கள் நாட்டை விட்டு வெளியேறுவது என்று திட்டவட்டமாகவும் திட்ட சதுரமாகவும் சொல்லிவிட்டது கத்தார். கற்றோருக்கு சென்ற கடமெல்லாம் சிறப்பு. எங்களுக்கும் ஹமாஸுக்கும் இனி எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று ரஹ்மான் மாதிரி சொல்லிவிட்டார்களாம். தலையில துண்டை போட்டுக்கிட்டு ஹமாஸுகள் வெளியேறி விட்டார்கள். அவன் மானஸ்தையா. இஸ்ரேலோ எங்கள் குடிமக்கள் வடக்கு இஸ்ரேலில் வந்து குடியேறி நிம்மதியாக வாழணும், பிணைய கைதிகளை எங்களிடம் பத்திரமாக திரும்ப ஒப்படைக்க வேண்டும். இவை நடக்காத வரை போர் நிற்கவே நிற்காது, எங்களுக்கும் போர் அடிக்காது, போர் தொடர்ந்து நடக்கும். எத்தனை சீஸ்ஃபயர்கள் வந்தாலும் இதுதான் இன்றைய நிலைமை என்று கூறிவிட்டது. போரை தொடங்குகிறவனுக்கு அதை முடித்து வைக்க தெரியவில்லை என்றால் அதை எதற்கு தொடங்கணும்? ஏன் அமெரிக்காவிடம் போய் பாடம் தாங்க வேண்டும்? ஹமாஸ் ஹிஸ்புல்லா ஹூத்திஸில் இவை ஒரு வீக்கான பயங்கரவாதிகள் என்று இந்த உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டவா இந்த போரை நீங்கள் தொடங்கினீர்கள்? அதற்காகவா பச்சை துணி மாஸ்க் போட்டுக்கிட்டு அலைகிறீர்கள்? இஸ்ரேலியன் எப்பவும் போல கூட்டமாக வந்து விமானத்தில் தாக்குவான் அப்படின்னு நினைச்சு கொண்டு இருந்த வேளையில ஒரே ஒரு ஒத்த ஹெலிகாப்டரில் லெபனான் மேலே தாழ்வாக பறந்து கொண்டு வந்து தாக்கிட்டு போயிருக்கான் ஐயா. இதை எங்கே போய் சொல்ல? ஐநாவின் ஹெலிகாப்டர் தான் உணவு பொட்டலம் போட வருதுன்னு லெபனீஸ் மக்கள் வாயை பிளந்துக்கிட்டு பின்னாலே ஓடுனது தான் மிச்சம்.
வந்தவன் இஸ்ரேலியன், அவன் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுப்பானா? ஒவ்வொரு குண்டா கீழே வீச ஆரம்பிச்சிட்டான். எடுக்க ஓடிய அத்தனை அப்பாவிகளும் அவுட்டு. அப்புறம் இஸ்ரேலியன் உன் மேலே வெடிகுண்டை போடாமல் என்ன மைசூர் போண்டாவையா போடுவான்? நல்லா ஆளையா நீங்களாம். இப்போ நேத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காருன்னா, பிணைய கைதிகளை துன்புறுத்தினாலோ அவர்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தினாலோ ஹமாசுகள் எங்கள் கையால் சாவது நிச்சயம். அதே சமயம் பிணைய கைதிகளை உயிருடன் எங்களிடம் வந்து ஒப்படைப்பவர்களுக்கு ஸ்டாலின் மாதிரி $5 மில்லியன் பரிசாக கொடுப்போம். அதோடு அவர்களது உயிருக்கும் பாதுகாப்பு கொடுப்போம். முடிவு உங்கள் கையில் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டு இருக்கார். ஐயோ, $5 மில்லியன் போச்சே என்று தர்மிகளின் குரல்கள் பல குகை வாசலில் கேட்கிறதாம். நீங்களா கொண்டு வந்து விடவில்லை என்றால், நாங்களா வந்து கண்டுபிடித்தால் விளைவுகள் பயங்கரமானதாக இருக்கும், அதை மறந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அதோடு இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறார். ஹமாஸ் இனி காசாவை ஆள முடியாது, ஆளவும் விடமாட்டோம். நினைவு சின்னம் வேண்டுமானா காசா பீச்சில் எழுப்பி தருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு Netanyahu. American mediator Amos Hochstein அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, போர் நிறுத்தத்துக்கு ஹிஸ்புல்லா தயாராக இருக்கிறது, இஸ்ரேல் தான் சம்மதிக்கவில்லை, இஸ்ரேலை சம்மதிக்க வைக்க வேண்டும், அதை அமோஸ் ஹோஸ்டீன் தான் செய்ய வேண்டும். இதற்காக லெபனான் ஸ்பீக்கர் நபி பெரி ஒரு மாட்டுத் தரகராக செயல்பட்டு கொண்டு டவலுக்குள்ள கையை விட்டுக்கிட்டு விரலை பிடிச்சிக்கிட்டு இருக்காராம். மாடு விலை போகுமா? நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஈரான் இஸ்ரேலின் தாக்குதலை பார்த்து வழக்கம் போல பதிலடி உண்டு என்று சொல்லி இருக்கிறார் நம்ம கோமனி அண்ணன். கடைசியாக வந்த செய்தி என்ன தெரியுமா? ஐநாவில் சீனா கொண்டு வந்த போர் நிறுத்தம் தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ பவரை வைத்து ரத்து பண்ணிவிட்டது. ஹிஸ்புல்லாக்களின் வயிற்றில் அடித்தது போல் ஆகிவிட்டது. ஹிஸ்புல்லாக்களின் ஒரே ஹோப்பும் அழிந்தது. எனவே எனது வீடியோக்கள் இனிமேல் நிறைய வரும். நான் மீண்டும் வருவேன். jai hind.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.